பலப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் திமுக ஒருங்கிணைப்பு குழு அமைத்திருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
சரி, திரு SG Suryah, இப்போ பாஜக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான திமுகவோட ஒருங்கிணைப்பு குழுவை எப்படி பாக்குது?
முதல்ல சபாபதி மோகன் ஐயா நிறைய பேசினார். ரொம்ப உற்சாகமாக வெற்றியினுடைய அந்த க களிப்பு இன்னும் போகாமல் ரொம்ப சந்தோஷமாக அவங்களுடைய கட்சியில் செய்த நிறைய நடவடிக்கைகளை பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ பாஜகவும் வந்து தேர்தல் முடிந்த உடனே முப்பத்தி ஒம்பது தொகுதிகள்லையும் ஆய்வு கூட்டங்கள், கூட்டணி நிற்க நின்ன தொகுதியில் கூட ஆய்வு கூட்டங்கள். நேற்று வந்து இடைத்தேர்தல் நடந்த விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு ஆய்வு கூட்டம், அதுக்கு நான் வந்து தலைமை தாங்கிறதுக்காக போயிருந்தேன். அதனால் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் சொன்ன மாதிரி பல இடங்களில் அதிமுக வந்து மூன்றாவது இடம் போயிருக்கு அப்படின்றப்போ இந்த தேர்தலில் மூன்றில் ஒரு பங்கு இடங்கள், அதாவது முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் பதிமூன்று தொகுதிகளில் இரண்டாவது இடம் வந்திருக்கும். அப்போது இந்த இடங்கள்லாம் இன்னும் வெற்றி சாத்தியப்படுத்துவதற்கு என்ன பண்ணியிருக்கணும்னு முப்பத்தி ஒம்பது தொகுதிகளிலும் தனித்தனியாக ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டு அந்த அறிக்கைகள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே இடைத்தேர்தல் ஒன்று வந்துச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அதில் வந்து அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க தேர்தல். அப்போது நாங்கள் வந்து இந்த கூட்டணி, அதாவது தமிழ்நாட்டில் பலமுறை மூன்றாவது அணியாக பல கூட்டணிகள் உருவாகி இருக்கின்றன. ஆனால் அந்த தேர்தல் முடிந்தவுடனே அந்த கூட்டணிகள் வந்து போயிருந்திருக்கின்றன. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் அமைத்த கூட்டணி, இரண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணின்னு பல கட்சிகள் சேர்ந்து அமைச்சாங்க. அது அந்த தேர்தலோடு முடிந்து போய்விட்டது. ஆனால் முதல் முறையாக ஏற்படுத்தப்பட்ட மூன்றாவது கூட்டணி தொடர்ந்து நிற்க வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கிய நாங்களே விக்கிரவாண்டி தேர்தலில் எங்கள் கூட்டணி கட்சி பாமக போட்டியிடும் என்பதை அறிவிப்பது தொடங்கி அந்த தேர்தலில் முழுமையாக எங்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒன்றாக வேலை செய்து எல்லா தலைவர்களும் ஒரே மேடையில் வந்து தோன்றி கூட ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி இன்று வந்து இந்த ஆளும் கட்சியினுடைய இந்த பணபலத்தையை மீறி அராஜகத்தை மீறி ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கோம். ஆனால் அதிமுக அந்த களத்தையே சந்திக்காமல் பயந்தா இல்லை வேறு ஏதாச்சும் காரணத்திற்காகவோ ஒதுங்கிவிட்டது. ஒருவேளை பாமக அங்கே நிற்பதனால் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவோமோ அப்படின்ற பயத்தில் ஒதுங்கிவிட்டதா அப்படின்ற கேள்விகள்லாம் நம்மளுக்கு எழும்போது,
இல்ல, இப்ப அவங்களுக்கு பயம் அப்படின்னு இருந்தா உங்க கூட்டணியில இருந்த பாமக அவங்க ஏன் அதிமுக வாக்குகளை கேட்டாங்க?
இல்லை அவர்கள் போட்டியிடாததுனால கேட்டது. நாம் தமிழர்காரங்களும் கேட்டாங்க, திமுகவே கேட்டாங்க. திமுக அமைச்சர்களே என்ன சொன்னாங்க, அதிமுகவினர் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, ஏனென்றால் அதிமுக எங்களிடமிருந்து பிரிந்து போன கட்சி கட்சி அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொன்னாங்க.
இல்ல இல்ல இல்ல
இப்போ அவர்கள் போட்டியிடவில்லை அப்படின்றப்போ அவர்களுக்குன்னு கடந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்த வாக்குகளின் அடிப்படையிலே சில ஆயிரம் வாக்குகள் இருக்குன்றப்போ அதுக்கு வந்து போட்டி போடுறது இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் அது மையப்படுத்தி
ஆனா அந்த டிரான்ஸ்ஃபரும் நடக்காத வகையில அதிமுக பற்றிய பாஜக தலைவர் அண்ணாமலையோட விமர்சனம் அமைந்தது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது தானே?
அந்த டிரான்ஸ்ஃபர் பெருசாக நடக்கலன்றது நம்மளுக்கு தெரியுது. திமுகவுக்கு மிக அதிகமாக அதிமுக வாக்குகள் சென்றிருக்கின்றது. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இந்த பங்காளி கட்சி, நாங்கள் வந்து எதிரி கட்சி அப்படின்றது இல்லைன்றது மக்கள் மத்தியில் அது வந்து நிரூபணம் ஆயிருக்கு. அப்போது இந்த தேர்தல், இடைத்தேர்தல், இப்போ திமுக குழு அமைத்திருக்காங்கன்னா அங்கே ஒரு ஆறு பேர் போட்டிருக்காங்கன்னா அவங்க தான் எல்லா குழுவிலையும் இருப்பாங்க. இந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு குழு அமைத்தாங்க, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாருமே இருக்காங்க. இப்போ இதில் இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து மூத்த அமைச்சர்கள், பணபலம் எல்லாம் அனுபவம் உடைந்தவர்கள் தான் பொதுவாக எல்லா குழுக்கள்லையும் இருக்கக்கூடியவர்கள். அதனால இதில் ஒன்றும் பெருசாக வித்தியாசமாகவோ தவறாவோ அதில் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்று தமிழகத்தில் திமுகவினுடைய ஆட்சியினுடைய வரவேற்பு எப்படி இருக்கின்றது? இப்போது இருநூறு நாட்களில் வந்து ஐநூற்றி அறுபத்தைந்து படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்ற கணக்கு வருது. மதுரை மாநகரில் மட்டும் கடந்த பதினோரு நாட்களில் எட்டு படுகொலைகள் நடந்திருக்கு. அப்போது சட்டம் ஒழுங்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. உதாரணமாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா தலைவரே வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை நடந்தது இன்று வரை உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, காவல்துறை இன்னும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற கருத்துக்கள்லாம் சொல்றாங்க.
வரேன் திரு சபாபதி மோகன்.
அப்போ எங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களே இப்போ அதிருப்திகளை தெரிவிப்பதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போ அந்த வந்து மக்கள் கிட்ட அந்த ஒரு எதிர்ப்பு பரவ ஆரம்பிச்சதுனால அதை கட்டுப்படுத்துவதற்காக இப்போ ஒரு குழு போட்டு தேர்தலுக்கு தயார் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக இப்படி ஒரு மீடியா மேனேஜ்மெண்ட் பண்றாங்க அப்படின்ற துணியில தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ அது மட்டும் இல்லாமல் பல அரசு வேலை வாய்ப்புகள் நிறைவேற்றப்படும்னு ஆட்சிக்கு வரும்போது வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆசிரியரோ இல்லை பள்ளிகளிலோ இல்லை கல்லூரிகளிலோ அந்த ஆசிரியர் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதில் ஏதோ கோர்ட் ப்ராப்ளம் வந்து வித்ட்ராவல் ஆயிடுச்சு. அப்போது இது வரைக்கும்
இன்னைக்கு கூட ஒரு இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு நடந்தது.
கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ அதுக்கு வந்து திருப்பி ஏதோ கோர்ட்டில் அப்பீல் போயிருக்காங்க. அதனால இவர்கள் வாக்குறுதி கொடுத்து பல விஷயங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள். குறிப்பாக அரசாங்க பணிகள் வந்து கொடுப்போம் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்தில மிக மிக பின்தங்கிய நிலையில் இவர்களுடைய வாக்குறுதி இருக்கு. அதனால இந்த தோல்விகளை மறைப்பதற்கு, குறிப்பாக இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு கொந்தளிப்பில் இருக்கிறதுனால அதை மறைப்பதற்காக இந்த மாதிரிலாம் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இறுதியாக ஒன்றே ஒன்று மதுக்கூர் ஐயா சொன்னாரு, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால தான் இன்னைக்கு வந்து மின்சார உரை விலை வந்து உயர்ந்திருக்கிறது அப்படின்றது. இந்த மாதிரி பல தகவல்கள் இவங்க வந்து தவறாக சொன்னதுனால நாங்கள் வந்து ஒரு ஆர்டிஐ அப்ளிகேஷன் போட்டு அது உண்மையா அப்படின்ற தகவலை கேட்டறிந்தோம். அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதில் என்னன்னு உங்களுக்கு வாசிக்கிறேன். It is also informed that the power tariffs are determined by the State Electricity Regulatory Commissions, Joint Electricity Regulatory Commissions after public hearing in accordance with the principles laid down In the Electricity Act, Ministry of Power has no role to play in determining the power tariff. ஆகையால் இந்த மின்சார கட்டணம் உயர்த்துவது குறைப்பது இதில் வந்து மத்திய அரசாங்கத்திற்கு எந்த ரோலுமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் கூட இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து மத்திய அரசு சொல்றதை கேட்கணுன்ற அவசியம் இல்லை. எல்லா விஷயங்களையும் கேட்ட நம்மளுக்கு வந்து முகாந்திரமும் இல்லை. அதனால இந்த விஷயத்துல மட்டும் மத்திய அரசு சொன்னாங்கன்னு பழிய போடுறதை விட்டுட்டு அவர்கள் உண்மையிலே ஏன் உயர்த்தினாங்க அப்படின்ற விஷயத்துக்கு அவங்க பதில் சொல்லணும்.
சரி,
எங்க மேல பழிய போடக்கூடாது.
ஓகே. திரு சபாபதி மோகன் குறுக்கிட விரும்புனீங்க, சொல்லிடுங்க.
இல்ல ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் தான். ஒரு செய்தி திரும்ப திரும்ப அதிமுகவிலையும் பாஜகவிலையும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறாங்க. சார், தமிழ்நாட்டுல என்ன சாதி கலவரத்துல துப்பாக்கி சூடா, மத கலவரத்துல துப்பாக்கி சூடா? பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில நீங்க வளர்த்த தாதா கலாச்சாரம், ரவுடி கலாச்சாரம், ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு சாகுறான். நீங்க உங்களை மாதிரி அரசு பயங்கரவாதம் இல்ல, அரசாங்கமே துப்பாக்கி ஏந்தி நேருக்கு நேராக நெஞ்சிலே வைத்து துப்பாக்கி ஏந்தி சுட்டு பதினாலு பேர் தொழிலாளி செத்து, செத்ததை கூட மறுநாள் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் மறுநாள் காலையில டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. அதுதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. வேலை வாய்ப்பு போயிருச்சுன்னு சொன்னீங்களே, இதோ நிதி ஆயோக், மிஸ்டர் சூர்யா, நிதி ஆயோக், உங்களுடைய நிதி ஆயோக் சொல்லுகிறது, ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வறுமை ஒழிப்பில், சுற்றுச்சூழல் பராமரிப்பில், குறைந்த செலவில் மாசிலா எரிசக்தியில் இந்தியாவிலே முதலிடம். இன்னும் சொல்றேன் பாருங்க, பொருளாதாரம் வேலைய இல்ல முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
சரி, முடிச்சிருங்க முடிச்சிருங்க. இந்திரகுமார் கொடுத்துறணும்.
ஆமா, முக்கியமான செய்தி, அடுத்த சுற்று கூட எனக்கு வேணாம். முக்கியமான செய்தி, அறுபத்தெட்டு விழுக்காடு தேசிய சராசரி வேலை வாய்ப்புல. ஆனால் தமிழ்நாடு எந்த இடத்துல தெரியுமா? எண்பத்தோரு விழுக்காடு. வறுமை ஒழிப்பு தேசிய சராசரியில எழுபத்தி ரெண்டு. ஆனா தமிழ்நாடு என்ன தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டு. சார், எல்லாவற்றிலும் முன்னாடி நிக்கிறோம் சார். சொல்றது திமுக அல்ல, முரசொலி அல்ல, உங்க நிதி ஆயோக் சொல்லுது. உங்க நிதி ஆயோக் பத்து குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னிலை, மூன்று குறியீடுகளில் தமிழ்நாடு முதலிடம். என்ன வேணும் இந்த ஆட்சிக்கு? போற போக்குல நீங்களும் உங்களை அதிமுகவிலையும் வந்து சட்டம் ஒழுங்கு, என்ன சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு சார்? ஒரு சம்பவம் நடந்ததுங்க, கள்ளக்குறிச்சி துயரமான சம்பவம். அதே போல ஒரு சம்பவம் உத்தரப்பிரதேசல ஹத்ராஸ்ல நடந்தது. இதோ இந்து பத்திரிகையினுடைய தலையங்கத்துல ஒரு வரி படிக்கிற நெறியாளர், ஹத்ராஸ்ல நூத்தி இருபது பேர் செத்தாங்க. செத்த இடத்துல எப்படி இருந்தது தெரியுமா? விஷுவல்ஸ் ஆஃப் பாடிஸ் லை முடிச்சிடறேன் முடிக்கிறேன் please please.
முடிச்சிருங்க முடிச்சிருங்க. நம்ம
Visuals of bodies lying outside the place of postmortem and the kin for desperate help as well as an inadequate number of ambulances. ஹிந்துவினுடைய தலையங்க எழுதுது, நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் செத்தா விதின்னு சொல்றீங்க. ஆனா இங்க அப்படி அல்ல, விஷச்சாராயத்துக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பிறகு இன்னைக்கு வரை, இந்த நிமிடம் வரை.
இல்ல அதுதான்.